ஐயாமார்களே, என்னுடைய மகனும் என் மகனுடைய சகோதரியுமான குமாரி ரதிதேவி இங்கு ஆடப் போறா.
அம்மா மார்களே,
அவ ஆட ஆரம்பிச்சுட்டான்னா அப்படியே உதிர்ந்துடும்.
என்னது?
சலங்கதான்
ஏய், பொண்ணு வர போறாளாம்.
மகளே ரதி, வாடி அம்மா.
யோ, என்னையா இது? பொண்ணு வந்து ஆட போறான்னு குரங்கு வந்து நிக்குது.
குரங்குன்னு சொல்லாத, அடிச்சு கொதறிப்படுவேன். அது என் பொண்ணு மாதிரியா? அது குட்டியா இருக்கும் போது ஒரு நாள் கனவுல தாயாத்தா வந்து சொன்னாயா, அது குரங்கு பறவை இல்ல மனித பறவையான்னு. அதுக்கு 16 வயசு ஆகும் போது மனித மாப்பிள்ளைய கிடைப்பான்னு சொன்னாயா. சத்தியம் சொல்லுது, நான் நம்புறேன்.
என்னது, குரங்குக்கு கல்யாணமா? என்ன, நம்ம எல்லாம் குரங்குல இருந்தாலும் வந்தோம். நமக்கே கல்யாணம் நடக்கும் போது என் தங்கச்சி கல்யாணம் நடக்க கூடாதா?
இந்த குரங்க கட்டிக்கப்போற குரங்கு மாப்பிள்ளை யாருன்னு தெரியலையே.
மகளே ரதி, ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா? மகனே கைலாசம், அறா மேலட்ட.
எப்போ
யாரையா நீ பழத்தோட வந்து நிக்கிற?
நான் இதே ஊர் தான். என் பேரு சண்முகானந்தம். இந்த ஊர்ல செல்லமா சபலம் சண்முகானந்தம்னு கூப்பிடுவாங்க.
அது சரி, இதை ஏன் என்கிட்ட கொடுக்குற?
இது சாதாரண பழம் இல்ல, அபூர்வ பழம். கொக்கு சாமியார் கொடுத்தது.
கொக்கு சாமியாரா?
ஆமா, அவர் ஒத்த காலில் நின்று தவம் பண்ணாரு, அதனாலதான் அந்த பேரு. அவரை போய் கும்பிட்டேன். டேய், நீ இதை சாப்பிடு, உனக்கு அழகு அதிகரிக்கும்னு சொன்னாரு.
யோ, நீதான் அழகு இல்லையே, அதை நீயே சாப்பிட வேண்டியதானே?
இது உங்களை மாதிரி அழகானவங்க தான் சாப்பிடணும். அழகு எங்க இருக்கோ அங்கதான் போய் சேரணும். இந்தாங்க.
அவன் மூக்க அறுக்காம நான் விடவே மாட்டேன்.
இந்த ஆள் என்னையா தப்பு பண்ணா?
இதேதான் இதேதான்.
தப்பா போட்டா.
ஐயா, இவன் மூக்கு கருமூக்கு ஐயா. ஜமீன்தார் விட்டு பொண்ணு கல்யாண விஷயமா பேசிக்கிட்டு இருக்கும் போது இவன் தும்முனா ஐயா, மாப்பிள்ளை செத்தே போயிட்டார் ஐயா. அதனால இவன் வாழ்நாள் பூரா தும்மவே கூடாது. இவன் மூக்கை இப்பவே அறுத்துறேன்.
மூக்க அறுத்ததுக்கு அப்புறம் தும்பிட்டா வேண்டாம், மூக்கையே அறுத்துடு.
கழுத்தா இருக்கிறது
மூக்கு என்னதையா?
அழக அதிகரிக்கும் அபூர்வ பழமே. நான் உன்னை சிங்காரிக்கிட்டேன்னு திருடிக்கிட்டு வந்ததுக்கு காரணமே இழந்த சக்தியை நான் மீண்டும் அடையணும், மல்யுத்த வீரனா தலை நிமிர்ந்து நிற்கணும்.
செருப்பால் அடி.
கனவு காண்றானுங்க காட்டு பயிர். சும்மா யார் அவன் குரங்கு மாதிரி போறான்றது?
எப்போ தங்கச்சி எங்க ஓடுறாப்பா?
என்னடா சொல்ற? வயசு பொண்ணு, ராத்திரி நேரம் ஏடா குணமா ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்னடா செய்வேன்? தெரியுமா, நான் உனக்கு என்ன குறை வச்சு?
சிங்காரி சிங்காரி வா சிங்காரி, வா சிங்காரி, வந்துரு சிங்காரி. ஏன் வெக்கப்படுற? பக்கத்துல வந்து உட்காரு சிங்காரி, வா சிங்காரி, வந்துரு சிங்காரி. பக்கத்துல உட்காந்தா போதுமா? முத்தம் கொடு. ஆ அலிபாபா நீ வாழ்க. உன் மந்திர வாழைப்பழம் நல்லாவே வேலை செய்யுது. சிங்காரி என்னை தேடி வந்து முத்தம் கொடுத்துட்டான். அலிபாபா அலிபாபா. ஐயோ ஐயோ.